அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை ஒரு விளையாட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை விளையாட்டுன்னு சில பேர் சொல்கிறாங்க. எப்படி தான் சொல்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள், துயரங்கள், துக்கம், பல தற்கொலைகள், எவ்வளோ பிரச்சனைகள், மனுஷன் நிம்மதி இழந்து மன பாதிப்பு உண்டாகி டிப்ரெஷனில் போய் எவ்வளோ கஷ்டப்படுறான். பரிதவிப்பு, அவ்வளோ பரிதவிப்படுறாங்க. காரணம், அந்த மனதின் மூலமாக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இதை பார்த்து வாழ்க்கை சிறு விளையாட்டுன்னு சொல்கிறாங்களே, எப்படின்னு கேட்குறீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் மனதினை நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அந்த மனம் நம்மகிட்ட எப்படி விளையாடுது அப்படின்னு பார்க்கணும். நம் வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வரக்கூடியது அப்படியே ஏற்றுக்கணும். ஆற்று நீர் அடித்து போகும்போது நம்ம எதிர்நீச்சல் போட முடியாது. எதிர்நீச்சல் போட்டோம்னா அது கஷ்டம், தண்ணியில் மூழ்க நேரிடும். அதே போல் ஆறு எப்படி போதோ அதிலே நம்ம அதே ஸ்பீட்லேயே அதே ஃப்ளோலேயே நம்ம போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி வாழ்க்கை நமக்கு என்ன பாடத்தை கொடுக்குதோ, அன்னன்ன தினைக்கு அன்னன்ன தினத்துக்கு என்னென்ன கொடுக்குதோ அதை அப்படியே வாழ்ந்து விட்டு சென்று விட வேண்டும். அதை நம்ம எதிர்நீச்சல் போட்டு அந்த பிரச்சனைகளை எதிர்த்து அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படி இருந்தால் அது வாழ்க்கை நமக்கு போராட்டமாக தான் இருக்கும். அந்த ஆற்று நீர் எப்படி வெள்ளம் ஓடுதோ அதே ஃப்ளோலையே நம்ம அப்படியே போயிட்டோன்னா எந்த போராட்டமும் தேவையில்லை. எதிர்த்து நம்ம நீச்சல் அடிக்கும் போது தான், அதை எதிர் திசையில் போகும்போது என்ன ஆகும், பெரிய சக்திகள் தேவைப்படுது, பிரச்சனைகள், தண்ணீர் மூழ்க நேரிடும். அதே போல் வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்குதோ அதே இதுலேயே போயிடணும், மூவாகி போயிடணும். போயிட்டால் பிரச்சனை இல்லை. அப்போ நம் வாழ்க்கை எப்படி கொண்டு போதோ அதே இதிலே போகணும் அப்படின்னா எப்படி போகணும் அப்படின்னு கவனிக்கணும். வாழ்க்கை வாழணும். வாழ்க்கை நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்குதோ அதே லைன்லேயே அதே ஃப்ளோ அதே இதிலே போகணும் அப்படின்னா நாம் எந்த பற்றும் இல்லாமல் செல்ல வேண்டும். எந்த பற்றும் இல்லாமல், விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் செயல் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் நமக்கு நாம் அந்த வாழ்க்கை நமக்கு ஒரு விளையாட்டாக இருக்கும். அந்த வாழ்க்கையில் நாம் சிக்கிக்கொள்ள மாட்டோம்.
வாழ்க்கையை நாம் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்கு நாம் எந்த செயல் செய்தாலும் பற்றில்லாமல், ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல், கோபம், வைத்தெரிச்சல் போன்ற எதுவுமே இல்லாமல், பிறர் மீது, முக்கியமாக பிறரின் மீது பகை உணர்வு, வெறுப்பு இதெல்லாம் இல்லாமல் என்ன பண்ணணும்? வாழ்க்கையை மூவ் பண்ணி வாழ்க்கை எப்படி போதோ அதே ஃப்ளோவில் அப்படியே மூவ் ஆகி போயிடணும். போயிட்டோம்னா நமக்கு அந்த செயல் நமக்கு பாதிப்பை விளைவிக்காது. நம் வாழ்க்கையில் அது என்ன பண்ணாது, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கை எப்படி போதோ அதை எதிர்த்து நீங்கள் எனக்கு அது பிடிக்காது, இது பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன அப்படி பண்ணிட்டேன், எனக்கு கோபம் வந்துருச்சு, எனக்கு வெறுப்பு உண்டாயிருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, அப்படி வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அது சிக்கி கொண்டீர்கள் என்று அர்த்தம். அது சிக்காமல் போகிறது எப்படி போகிறது? ரொம்ப மேலே ஒரு லைன், கீழே ஒரு லைன், ரொம்ப சூட்டுக்கும் போயிடக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சிக்கும் போயிடக்கூடாது. நடுவுலேயே என்ன பண்ணும், வெது வெதுப்பான லைனில் அப்படியே டச் ஆகும், மேலேயும் கீழே டச் ஆகும், அப்படியே போயிடணும், வாழ்ந்துட்டு போயிடணும். அப்படி போனோன்னா வாழ்க்கை நமக்கு ஒரு விளையாட்டு போல் இருக்கும். வாழ்க்கை உண்மையான ஒரு விளையாட்டு தான் என்று புரியும். இது வாழ்க்கை நமக்கு எப்படி விளையாட வேண்டும் என்று அது பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது நாம் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அனைவருக்கும், அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்க்கை, அதாவது எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு, அந்த மனிதர்களுக்கு மட்டும் அந்த வாழ்க்கையானது வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு மனிதனுக்கு உள்ளது. பிற உயிரினங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த போதிய அறிவு இல்லாத காரணத்தினால், அதை புரிந்து கொள்ளும் திறன் இல்லாத காரணத்தினால் அவர்களால் முடியாது. மனிதனுக்கு போதிய அறிவு இருப்பதினால் நாம் வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இதில் நாம் எதிர்த்து போராட வேண்டும் என்ற ஒரு தேவையே இல்லை. தேவை அப்படி எதிர்த்து போராடினால் நாம் அதில் மாட்டிக்கொள்வோம். ஆற்று நீரில் மூழ்குவது போன்று எதிர்த்து நீச்சல், ஆற்று நீரில் எதிர்த்து நீச்சல் அடித்து உள்ளே மூழ்கிறது போல வாழ்க்கை என்ற போராட்டத்தில் நமக்குள் நாம் மூழ்கி விடுவோம். அப்படி மூழ்க வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணணும்? எந்த ஃப்ளோவில் போதோ அந்த அதே ஃப்ளோவில் அப்படியே போயிடணும். ரொம்ப சூட்டுக்கும் போகாமல் ரொம்ப குளிர்ச்சிக்கும் வராமல் வெது வெதுப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். அதாவது விளையாட்டாக வாழ்ந்துவிட்டு போயிட வேண்டும். பற்றுக்கள் இல்லாமல், விருப்பு வெறுப்புகள் இல்லாமல், வெறுப்பு இல்லாமல், பிறர் மீது பகை வெறுப்பு இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போய்விட வேண்டும். இதுதான் முக்கியம். இல்லை அவருக்கு பெரிய அவர் பெரிய வயது முதிர்ந்தவர், வாழ்க்கை ரொம்ப அனுபவங்கள் இருக்குது அவருக்கு, அதனால் அவர் வந்து மிகவும் எளிதாக வாழ்ந்துவிட்டு போய்விடுவார். நான் சின்ன பையன்தான், எனக்கு போதிய வயது இல்லை, அதனால் என்னால் அப்படி வாழ்ந்து விட முடியாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். மனிதர்களாக வந்துட்டோம்னாலே என்ன, போதிய அறிவு, போதிய இந்த தர்க்க, போதிய அந்த விழிப்புணர்வின் காரணமாக தான் நம்ம மனித அந்த உடலெடுத்தே வந்திருக்கோம்.
அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளலாம். ஏதோ பெரியவர் சின்னவர், அவர் தியானம் பண்ணுறார், இவர் தியானம் பண்ண மாட்டார், அவர் அந்த பிரச்சனையை தாங்கிப்பார், இவர் தாங்கிக்க மாட்டார், இவன் சின்ன பிரச்சனைக்கே முங்கிரும், அப்படியே நொந்துருவான், அப்படிலாம் கிடையாது. நீ வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை நினைத்து நீங்கள் என்ன பண்ணலாம், ரொம்ப டவுனாகவும் போயிடலாம். அதே பிரச்சனையை வச்சு என்ன பண்ணலாம், நீங்கள் உங்கள் மனதை பக்குவப்படுத்தி இன்னும் மேல் அடுத்த அடுத்த நிலைக்கு மேல்நிலைக்கு உயரவும் செய்யலாம். அது உங்கள் கையில் தான் உள்ளது. அது உங்கள் கையில் தான். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க்கை யாருக்காகவும் யாரும் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்காக தான் இவர் வாழ வேண்டும், இவருக்காக தான் அவர் வாழ வேண்டும், அப்படி வாழ்க்கையில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு கெடுதல் செய்யக்கூடாது. இதுவே வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்று. தினமும் 5 நிமிடம் கண்களை மூடி அமர்ந்து நமக்குள்ளே பார்த்தால் இன்னும் இந்த வாழ்க்கை நமக்கு மிக எளிதாக, மிகவும் குறுகிய சிறிய வயதிலேயே நமக்கு புரிய வரும். வாழ்க்கையை நாம் விளையாட்டாக வாழ்ந்து, நாம் விருப்பு வெறுப்பு இல்லாமல், பகை உணர்ச்சி இல்லாமல் விளையாட்டாக நாம் வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இவ்வாறு வாழ்ந்தால் நமக்கு கர்ம வினை கிடையாது. அனைவருக்கும் நன்றி.